வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த புழுதிக்குட்டை பகுதியில் ஆனைமடுவு அணை உள்ளது. இதன் நீர்மட்டம் அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து அடி. நேற்றைய நிலவரப்படி அறுபத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் தண்ணீர் உள்ளது. வினாடிக்கு முன்னூற்றி முப்பத்தி ஆறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. அதேபோல் ஆத்தூர் அருகே பாப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் கரியகோவில் அணை உள்ளது. நேற்றைய நிலவரப்படி ஐம்பது புள்ளி ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் தண்ணீர் உள்ளது. வினாடிக்கு முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. அணையின் பாதுகாப்பிற்காக எந்த நேரமும் அணையிலிருந்து உபரி நீர் ஆற்றில் திறந்துவிடப்படலாம். எனவே ஆனைமடுவு அணை மற்றும் கரியகோவில் அணை ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என நீர்வளத்துறை உதவி பொறியாளர் கோகுல்ராஜ் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் பருவமழைக்கு பின் வனவளம் பசுமையாக மாறியதால் கேரளாவில் இருந்து வால்பாறைக்கு நூற்றுக்கணக்கான யானைகள் பல்வேறு எஸ்டேட்டுகளில் தனித்தனியாகவும் கூட்டமாகவும் முகாமிட்டுள்ளன. காட்டு யானைகள் பகல் நேரத்தில் தேயிலை காட்டில் முகாமிட்டு வருவதால் தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட முடியாமல் ஓட்டம் பிடித்தனர். யானைகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு குப்பைகளை அகற்ற மத்திய அரசின் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் பல லட்சம் மதிப்புள்ள எழுபது பேட்டரி வாகனங்கள் வழங்கப்பட்டன. இரண்டு மாதமான நிலையில் வாகனங்களை இயக்குவதற்கு தேவையான பேட்டரிகளை தற்போது வரை வழங்கவில்லை. மழை காரணமாக சில வாகனங்களில் செடி கொடிகள் படர்ந்து வருகிறது. சில வாகனங்கள் மழையில் நனைந்து துருப்பிடித்துள்ளது. முற்றிலும் பழுதடைந்து பயனற்று போவதற்கு முன்னர் பேட்டரிகளை பொருத்தி சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சிகளுக்கு விரைவில் வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். தேனி மாவட்டம் எம் சுப்புலாபுரம் விலக்கிலிருந்து அம்மச்சியாபுரம் செல்ல தார் ரோடு போடப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரஞ்சித் என்பவர் அந்த பகுதியில் நிலம் வாங்கினார். தார் ரோடு தனது நிலத்திற்குள் செல்வதாக கூறி இரவோடு இரவாக ஜேசிபி இயந்திரம் மூலம் தொன்னூறு மீட்டர் அளவிற்கு பெயர்த்தெடுத்தார். இதன் அருகிலேயே தொன்னூறு மீட்டர் நீளத்திற்கு தனது சொந்த செலவில் மெட்டல் ரோடு போட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்மச்சியாபுரம் கிராம மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். மீண்டும் அதே பகுதியில் ரஞ்சித் மூலம் தார் ரோடு அமைத்து தரும்படி வலியுறுத்தினர்.
இங்கேருந்து எம்சிபிளார் வழக்குலேருந்து அமைச்சியாரத்து வரைக்கும் இருக்கிற காடுகளுக்குள்ள தான் ரோடை அந்த நேரத்தில் போட்டது.
அப்படி போடும்போது இவர் மட்டும் அந்த காட்டுக்கு பழைய உரிமையாளரும் எதுவும் பேசலை. இப்போ இவர் இந்த நிலத்தை வாங்கி ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆகும், கிட்டத்தட்ட எப்படியும் பத்து வருஷம் ஆகும். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இவர் இங்கே வந்து கடை வச்சுட்டு பராமரித்து செஞ்சுக்கிட்டு வந்திருக்கும் பொழுது இந்த நிலத்தை வந்து ஏன் க பட்டா நிலத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. அது விஷயமா பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி அவர் வந்து பிரச்சனை பண்ணாங்க. பண்ணும்போது இப்போ தன்னிச்சு அவர் என்ன பண்ணுறாரு, இது இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, ஆஸ்பத்திரி நம்ம ஜிஹெச் போகிறதுக்கு அவசர வழியாகவே பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்க சூழ்நிலை இவர் யார்ட்டையுமே சொல்லாமல் தன்னிச்சையாக ஒரு தனி மனித ராஜ்யத்தை கைப்பிடி கையில் வைத்து கொண்டு ரோட்டை பூரா சேதப்படுத்தி பக்கத்து நிலத்துக்காரங்க இடத்துல போய் ரோடை போட்டு தற்காலிகமாக உருவாக்கியிருக்காரு. இந்த தனி மனிதனுக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாவட்ட நிர்வாகம் ஒரு மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பக்க பணம் பணப்பலம் இருக்கிறவங்களுக்கு தான் நியாயம் கிடைக்குமா? பொது போக்குவரத்தில் பொதுமக்கள் ஆயிரம் கிட்டத்தட்ட பத்து கிராமம் இதில் ப பயணித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கள பற்றி சிந்திக்காமல் ஒரு தனிநபர் மேலே இவ்வளோ தூரம் அரசு சொத்தை சேதப்படுத்தி ரோட்டை புறந்தள்ளி மாற்றி போட்டிருக்காரு. அவர் வேறு, அவர் மேலே எந்த நடவடிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாது இந்த பொது ரோட்டை சேதப்படுத்தினவர் மேலே நஷ்டீடும் கேட்டு அரசு அவங்க அவங்க கையாலேயே அவங்க சே சொந்த பணத்தை வச்சு அந்த ரோடை போடுறதுக்கு வழிவகை செய்யணும்.
அமைச்சவரம் மரிக்குண்டு ரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எங்கள் தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஐயனார் மெட்டல் சாலை அமைச்சு கொடுத்தாரு. அனைத்து விவசாயிகளையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் கையெழுத்து வாங்கி இது நம்ம பட்டா லேண்டாக இருந்தால் கூட நம்ம வந்து ரோட்டுக்கு விட்டாகணும்னு சொல்லி அப்போயே எழுதி வாங்கி இந்த ரோடை போட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நினைக்கிறேன், எழுபத்தி நாலில் வந்து எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள்லாம் அந்த ரோடு போடையில் சிமெண்ட் சாலை அமைச்சாங்க. அமைச்சு வழக்கம் போல் எப்பயும் போல் கனரக வாகனம், அடிக்கடிக்கு விபத்து ஏற்படுற ஆம்புலன்ஸு, அடிக்கடி விபத்து ஏற்படுற ஆம்புலன்ஸு, மற்ற பொதுமக்கள், வண்டி, டூ வீலரு அனைத்து இருபத்தி நாலு மணி நேரம் தேனிக்கு இதுதான் குறுக்கு வழி சாலை, பிரதான சாலை மாதிரி இது ஒரு சாலை.
பிரதான சாலை மாதிரி.
இப்போ இந்த லேண்டு வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கியிருக்கிறாரு ரஞ்சித்துன்றதே வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரஞ்சித்து இங்கிட்டு ஒருத்தர் தேனி பிள்ளைட்டுன்றாங்க, ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு இதில் ரஞ்சித் என்ன செய்யறாரு, இரவு ஒரு இரவு வந்து இந்த தார் சாலை வந்து என் பட்டாவில் இருக்குன்னு சொல்லி வண்டியை வச்சு அரசு அனுமதி இல்லாமல் முறையான தகவல் ஊராட்சி சொல்லாமல் அவர் இஷ்டத்துக்கு ஜேசிபி வச்சு தோண்டிட்டார். தோண்டிட்டு காலையில் அதிகாரியெல்லாம் வந்து பார்க்கையில் வந்தாங்க, தாசில்தார் அதிகாரி எல்லாமே வந்து பார்த்தாங்க. அப்போ நான் வந்து எனக்கு வந்து பக்கத்து பஞ்சாயத்து அம்சார பஞ்சாயத்து, எனக்கு வந்து இந்த சாலைதே மெயினு. அப்போ நாங்கள் வந்து பார்த்து வர அவங்ககிட்ட அந்த ஆக்கிரமிப்பு பண்ணவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு இது என் பட்டா லேண்டில் இருக்குது அப்படின்னாரு. எங்கள் பட்டா லேண்டில் இருக்குன்றைய அறுபது எழுபது வருஷம் முன்னாடி ரோடு ஓட்டது, இந்த ரோடு வந்து நாலு தடவை இந்த நிலம் கை மாறி இருக்கு. அவங்கெல்லாம் பார்த்துட்டு தார் சாலை தார் சாலைன்ட்டு போயிட்டாங்க. பட்டா லேண்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு பொதுவாக அந்த பொதுப்பாதைக்கு தான் பயன்படுதுன்ட்டு விட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ வாங்கிட்டு போய் தார் சாலை பூரா பேத்துட்டு பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணிட்டு கல் இங்கிட்டு வந்து அங்கிட்டு இருக்கவங்க வந்து இங்கிட்டு வந்து ஊன்றாங்க. இவர் வந்து இங்கிட்டு ஊன்றாரு ஏன் லேண்ட் இருக்குன்ட்டு. அப்போ எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு பாதை இல்லாமல் ஆகி போகுது. பாதை இல்லாமல் போக போக நாங்கள் முறைப்படி வந்து சம்மந்தப்பட்ட அலுவலர்கிட்ட புகார் தெரிவித்தோம். அவங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இதை வந்து சர்வே பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் ரோடை போட்டு விட்றோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
பே லாவண்யா அவர்கள் இயற்றிய கனவுகளின் தடைக்கற்கள் நூல் வெளியிடப்படுகிறது.
புதுச்சேரி தமிழ் சங்கம் சார்பாக லாவண்யா எழுதிய கனவுகளின் தடைக்கற்கள் கட்டுரை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நூலை கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள், தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முத்து, யோகி பதிப்பகம் புதுவை சரவணன், கலைமாமணி ராஜா, சீனு மோகன்தாஸ் ஆகியோர் இணைந்து வெளியிட்டனர். இந்நிகழ்ச்சியின் போது நூலாசிரியர் லாவண்யாவிற்கு யோகி பதிப்பகம் சார்பில் சமூக அக்கறையுடன் ஆற்றி வரும் சீர்மிகு எழுத்துப் பணியினை பாராட்டி சமூக சிற்பி விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
யோகி பதிப்பகம் லாவண்யா அவர்களுக்கு சமூக சிற்பி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி இளங்குடி ஊராட்சி அலுவலக கட்டிடம் இருபது லட்சத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. திறப்பு விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான பெரிய கருப்பனை அழைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் கடந்த ஆறு மாதமாகியும் கட்டிடம் திறக்கப்படவில்லை. வேறு வழியின்றி இளங்குடி ஊராட்சி தலைவர் ஜோசப் இன்று காலை கட்டிடத்தை கவுன்சிலர்கள் முன்னிலையில் திறப்பதாக இருந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஜோசப்பை நாச்சியாபுரம் போலீசார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிலம் தொடர்பான வழக்கில் கைது செய்வதாக கூறி அழைத்து சென்றனர். தகவல் அறிந்த கிராம பொதுமக்கள் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டனர். ஜோசப்பை விடுவிக்க கோரி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பலனில்லாமல் போனதால் போலீஸ் ஸ்டேஷன் கதவை மூடினர். இந்நிலையில் புதிய கட்டிடத்தை கிராம பொதுமக்களை திறந்து வைத்தனர்.
ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து திறக்கிறதுக்கு நாங்கள் இன்றைக்கி நாள் குறித்து இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அதாவது அதிகாரிகள் வந்து அமைச்சரோட அழுத்தம், நீங்கள் திறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை, நாங்கள் தேதி முடிவு பண்ணியாச்சு. நாங்கள் அவங்கள்ட்ட தேதியும் கேட்டிருந்தோம், தேதி கிடைக்கல, அவங்க அப்பாயின்மெண்ட் தரல. ரெண்டாவது வந்து கார்த்திகை மாதம் அப்படி மூணு நாளில் முடிய போகிறதுனால சீக்கிரம் திறந்துருவோம்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம், நம்மளோட பீரியடு முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம அதிகாரி லைன்லையும் அமைச்சர் லைன்லையும் அப்பாயின்மெண்ட் கேட்டோம். அவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க. மறுத்ததோட என்னையும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று நேற்று முழுவதும் வந்து என்னைய வந்து திறக்கக்கூடாதுங்கிற மாதிரி இடையூறு கொடுத்தாங்க. நம்ம வந்து இன்றைக்கி தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பத்திரிக்கையெல்லாம் எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுத்தாச்சு. நாங்கள் எங்கள் மக்களை வச்சு தான் திறக்கிறோமே தவிர வேறு யாரையும் கூப்பிடல. எந்த அரசு கட்சி பிரமுகரோ வேறு யாரையுமே கூப்பிடல. எங்கள் மக்கள் மூலமாக, எங்கள் கிராமத்தின் மக்கள் மூலமாக தான் திறக்கிறோமே தவிர வேறொரு கிராமத்திலிருந்து கூட யாரும் வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிவித்தோம். அவங்க முற்றிலும் மறுத்துட்டாங்க, திறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம அந்த வேலைகள் பார்த்தோம். இந்த காலை இரவு விடிகாலை ஒரு மூணு மணிக்கு வந்து என் வீட்டை தட்டி கதவை உடைச்சி நான் படுத்திருந்த இடத்துக்கு வந்து அடாவடியாக உள்ளே புகுந்து கதவெல்லாம் உடைச்சி என்னை ரொம்ப ஒரு கொலை குற்றம் செய்தவனை போல அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அமைச்சரோட கடுமையான அழுத்தம், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, அதனால தான் நாங்கள் இப்படி செய்யக்கூடிய கட்டாயம் வந்துச்சுங்கிறத என் வெளிப்படையாகவே இப்போ காவல்துறை தெரிவித்தாங்க. ஆனால் அதோட கூட வந்தது ரெண்டு பேரும் வந்து அதை அதை அவருடைய அவர் நடவடிக்கையில் வந்து அமைச்சரோட வந்து அமைச்சருடைய அடியாட்கள் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அது என்னை கொண்டாந்து இங்கே உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க நம்ம பேசிக்கிட்டது, அவங்க செய்கிற நடைமுறையெல்லாம் வந்து ஒரு வயரை கொண்டாந்து கொடுத்து அதை பிடிங்கிறது, அதை செய்ய இதை செய்ய என்னை ஒரு லைனில் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தனித்தனியாக ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அவங்க அந்த நெருக்கி என்னுடைய தரப்பில் அதை அதை கவனிக்கும் போது என்னன்னா, அமைச்சர் வந்து எப்படியாவது இதை இவனை வந்து கொலை செய்யணும்னு முயற்சியோடு இந்த கைது நடந்ததை தான் உணர்றேன். ஏன்னா அவருடைய நடைமுறையும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு வயரை கொண்டாந்து பிடிக்க சொல்கிறது, இந்த பக்கம் வாங்குங்கிறது, அந்த பக்கம் வாங்குங்கிறது, ஏதோ ஒரு நடைமுறை. நான் அது ரொம்ப கவனமாக கையாண்டேன். அவருடைய பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் முழுக்க முழுக்க அமைச்சருடைய டார்ச்சர், நாங்கள் இதைத்தான் பண்ணணும், உடனே உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். ஒரு ஃபோன் வந்தோடனே அவங்க வந்து ஆமாம் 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 ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஒரு நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்கும், இன்னொரு ஃபோன் வரும், வேறு நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்கும்.
இது வந்து காவல்துறை உங்களுக்கு சொன்ன.
ஆனால் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு நியாயங்கள் புரிஞ்சாலும் வந்து ஒரு அதிகாரம் படைத்த அமைச்சர் அவருடைய செயல்பாடு, அவருடைய ஆர்டரை வந்து செயல்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் அவர் வந்து தள்ளப்பட்டதை நான் உணர்றேன். ஆமாம், அமைச்சரை பொறுத்தளவு வந்து நாங்கள் அவரை மதிக்கிறோம், யாருக்காக இருந்தாலும் அவர் அமைச்சர் தான், நம்மளுடைய அமைச்சர் தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து நான் வந்து கல்யாண வீட்டில் நான் தான் மாப்பிள்ளையாக இருப்பேன், இலவு வீட்டில் நான் தான் புணமாக இருப்பேன் அப்படின்னா எல்லா மாப்பிள்ளையும் ஒத்துக்க மாட்டாங்க. எல்லா மாப்பிள்ளையும் ஒத்துக்குவாளா? கல்யாண மாட்டு வீட்டில் நான் தான் மாப்பிள்ளையாக இருப்பேன் எல்லா மாப்பிள்ளையும் ஒத்துக்க மாட்டாங்க. இது அமைச்சருக்கு தெரியும். மாமாக்கள் தான் விளைவிக்கணுமே தவிர மாப்பிள்ளைகள் வந்து விலக மாட்டாங்க.